பண்டிகை காலம் என்று வருகின்ற போது அதிகமான மக்கள் இந்த டோல்கேட்டுகளை தாண்டி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த தேசிய நெடுஞ்சாலையை வந்து சாதாரணமான நேரங்களில் சில மக்கள் பயன்படுத்துறாங்கல்ல, அதை விட ஒரு 5 மடங்குக்கு அதிகமான மக்கள் தான் பண்டிகை காலங்களில் அந்த டோல்கேட்டில் பயன்படுத்துவாங்க. ஒரு வார காலம் அல்லது ஒரு 10 நாட்களுக்கு வந்து இந்த தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தாலும் சரி, டோல்கேட் பயன்பாடாக இருந்தாலும் சரி, அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையில மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெருக்கடி அந்த காலகட்டங்கள் ஏற்படுது. இந்த போக்குவரத்து நெரிசலில் இருந்து மக்கள் பாதுகாக்கப்படுறாங்களா? எல்லா மக்களுமே இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு உள்ளாகி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து ஊருக்கு போகலாம் என்ற ஒரு நிலை வந்து இருக்கும். ஆனால் ஒவ்வொரு டோல்கேட்டிலையுமே போகக்கூடிய வாகனங்கள் 1 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரம் அளவுக்கு காத்திருந்து தான் போகணும். ஒரு டோல்கேட்டுக்கே 3 மணி நேரம் காத்திருக்கணும், ஒரு டோல்கேட்டில் 2 மணி நேரம் காத்திருக்கணும் அப்படின்னு சொன்னா, 10 டோல்கேட்டை தாண்டி போகணும் அப்படின்னு சொன்னா எத்தனை மணி நேரங்கள் வீணாகுது, எவ்வளவு மக்கள் அதனால பாதிக்கப்படுறாங்க, அந்த ஒரு உள்கட்டமைப்பாவது சரியாக இருக்குதா? அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாட்டில் தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகள், அது குறித்தான செய்திகள், அந்த செய்திகள் குறித்து நம்முடைய பார்வையை தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல், காலம் காலமாக நடக்கக்கூடிய ஒரு அவலங்கள், தொடர்ச்சியாக மக்கள் சந்திக்கக்கூடிய இன்னல்கள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். பண்டிகை காலங்கள் வந்துவிட்டால் பெரும்பாலும் பெருநகரங்களில் வாழக்கூடிய மக்கள் வெவ்வேறு ஊர்களிலிருந்து தங்களுடைய பொருளாதார தேவைக்காக வேண்டி பெருநகரங்களிலே வேலைக்காக வந்திருக்கக்கூடிய மக்களாக இருப்பார்கள். இப்படி இந்த நகரங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பண்டிகை காலங்கள் வந்துவிட்டால் இந்த பண்டிகையை தங்களுடைய சொந்த பந்தங்களோடு கொண்டாட வேண்டும், சொந்த ஊரில் இருக்கக்கூடிய தங்களுடைய உறவினர்களோடு சேர்ந்து கொண்டாட வேண்டும் என்பதற்காக வேண்டி, நேரங்களை எல்லாம் தன்னுடைய உறவினர்களோடு கழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சொந்த ஊர்களுக்கு பயணப்பட்டு செல்லக்கூடிய மக்களாக இருப்பார்கள். இது மாதிரி பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய மக்கள் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், முன்கூட்டியே திட்டமிட்டு ரயில் மார்க்கமாக முன்கூட்டியே அந்த ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணி போகக்கூடிய மக்கள் இருப்பாங்க. பல மக்கள் தட்கல்ல புக் பண்ணி போகக்கூடிய மக்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ரயில் மார்க்கமாக பயணிக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு சில பேர் இருப்பாங்க. ஆனால் ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணும்போது பல மக்களுக்கு அந்த டிக்கெட் வந்து கிடைக்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்கும். ஏன்னா அதிகமான மக்கள் ஒரே நேரத்தில் வந்து பயணிக்கும் போது ஒரு சில குறிப்பிட்ட தொகையுள்ள மக்களுக்கு தான் அந்த ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கும். அப்படி ட்ரெயின் டிக்கெட் கிடைக்காத மக்கள் அதில் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், சாலை மார்க்கமாகத்தான் ஊருக்கு போக வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. இந்த சாலை மார்க்கமாக செல்லக்கூடிய மக்கள் அந்த அரசு பேருந்துகள் மூலமாக செல்லுவாங்க. அது மாதிரி தனியார் பேருந்துகள் மூலமாக செல்லக்கூடிய மக்கள் அதிகமாக இருப்பாங்க. தங்களுடைய சொந்த வாகனங்கள் மூலமாக செல்லக்கூடிய மக்களும் அதிகமாக இருப்பாங்க. இன்றைய அளவில் பார்த்தோம் அப்படி சொன்னால், சென்னை போன்ற பெருநகரங்களிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு பயணிக்கக்கூடிய மக்கள் தான் பண்டிகை காலங்கள் அதிகமாக பயணிப்பாங்க. வெவ்வேறு ஊர்களுக்கு செல்லக்கூடிய மக்கள் இருந்தாலும் கூட பெரும்பாலும் அதிகமாக பயணிக்கக்கூடிய மக்கள் சென்னை போன்ற பெருநகரங்கள்ல இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய மக்கள் தான் மிக மிக அதிகமாக இருப்பாங்க. அவ்வாறு செல்லக்கூடிய மக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு தேசிய நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தி பயணிக்கும் போது இந்த தேசிய நெடுஞ்சாலைகளில் ஒன்றிய அரசின் மூலமாக நிறுவப்பட்டிருக்கக்கூடிய 10லிருந்து 12, 13 டோல்கேட்டுகளை கடந்து தான் இவங்க வந்து போய் ஆகணும். இந்த டோல்கேட்டுகளை கடந்து போகும்போது ஒவ்வொரு டோல்கேட்லையும் அதற்கான சுங்க கட்டணங்களை வந்து அந்த டோல்கேட்டில் வசூலிக்கிறாங்க. கடந்த காலங்களில் இந்த சுங்க கட்டணம், டோல்கேட்டினுடைய கட்டணங்கள் தங்கள்கிட்ட இருந்து அந்த பொருளாதாரத்தை கொடுத்து அந்த நேரத்தில் வந்து பெறக்கூடிய நிலை வந்து கடந்த காலங்களில் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இந்த இந்தியாவை டிஜிட்டல் இந்தியாவாக நாங்கள் மாற்ற போறோம். எல்லா பண பரிவர்த்தனைகளுமே நீங்க வந்து இனிமேல் அந்த காசெல்லாம் எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாமே நாங்கள் டிஜிட்டலாக மாற்ற போறோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு கொக்கரித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு இந்த டோல்கேட்டை எப்படி மாத்துறாங்க அப்படின்னு சொன்னா, எல்லாமே நீங்க வந்து டிஜிட்டல் முறையா நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஃபாஸ்டாக் என்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. எந்த ஒரு வாகனமா இருந்தாலும் ஃபாஸ்டாக்கை வந்து கண்டிப்பாக வச்சிருக்கணும். ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு ஆப்ஷனாக இருந்துச்சு. நீங்கள் ஃபாஸ்டாக் விரும்புகிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம், விரும்பாதவங்க நீங்கள் வந்து பொருளாதாரத்தை கொடுத்து நீங்கள் போகலாம் என்ற ஒரு நிலை சில நாட்களுக்கு முன்னால் இருந்துச்சு. இப்போ என்ன நிலைன்னு சொன்னால் அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் ஃபாஸ்டாக் நீங்கள் எடுத்தே ஆக வேண்டும். ஃபாஸ்டாக் எடுத்து அதை நீங்கள் வந்து உங்களுடைய வாகனங்கள் அந்த ஸ்டிக்கரை நீங்கள் வந்து ஒட்டணும். அப்படி நீங்கள் ஒட்டும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டோல்கேட்டில் இருக்கக்கூடிய ஸ்கேனர் என்ன பண்ணுன்னு சொன்னால் இந்த ஃபாஸ்டாக் ஸ்டிக்கரை ஸ்கேன் பண்ணி நீங்கள் டோல்கேட்டில் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் எடுத்து கொடுத்து அவர் வந்து அந்த சிஸ்டத்தில் வந்து என்ட்ரி பண்ணி உங்களுக்கு அந்த பில்லை போட்டு கொடுக்கறதுக்கு நேரம் கால வீண் வரை ஆகுதா இல்லையா? எல்லா மக்களுமே நீங்கள் வேகமாக வந்து பயணிக்கிறீங்க, உங்களுடைய நேரத்தை நாங்கள் மிச்சப்படுத்துகிறோம் என்று சொல்லி இந்த ஃபாஸ்டாக நீங்கள் வந்து நீங்கள் எல்லா வாகனங்களையும் கண்டிப்பாக நீங்கள் பொருத்தி இருக்கணும். அதை நீங்கள் வந்து பொருத்தாமல் இருந்தீங்க அல்லது அந்த ஃபாஸ்டாக் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு ரீசார்ஜ் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரீசார்ஜ் செய்யாமல் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் 2 மடங்கு பொருளாதாரத்தை நீங்கள் கொடுக்கணும். ஃபாஸ்டாக் மூலமாக ஒரு குறிப்பிட்ட பொருளாதாரம் வாங்குறாங்கன்னு சொன்னால் பொருளாதாரமாக என்கிட்ட எனக்கு காசாக தான் இருக்குது, நான் ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் பண்ணலை அல்லது நான் ஃபாஸ்டாக் ஸ்டிக்கர் நான் ஒட்டலை அப்படின்னு சொன்னால் எவ்வளவு பணம் ஃபாஸ்டாகில் வந்து எடுக்கப்படுமோ அதை விட 2 மடங்கு பொருளாதாரத்தை கொடுத்து நீங்கள் வந்து போகணும் என்ற ஒரு அவல நிலைக்கு இன்றைக்கு நாட்டில் வாழக்கூடிய இந்த குடிமக்களை இந்த ஒன்றிய அரசு மிகப்பெரிய ஒரு அநியாயத்திற்கு உள்ளாக்கக்கூடிய சூழல் தான் இன்றைக்கு இருக்குது. இது மாதிரியான சூழல் இருக்கக்கூடிய நிலையில பண்டிகை காலம் என்று வருகின்ற போது அதிகமான மக்கள் வந்து இந்த டோல்கேட்டுகளை தாண்டி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த தேசிய நெடுஞ்சாலையை வந்து சாதாரணமான நேரங்களில் சில மக்கள் பயன்படுத்துகிறாங்கல்ல, அதை விட ஒரு 5 மடங்குக்கு அதிகமான மக்கள் தான் இந்த பண்டிகை காலங்களில் அந்த டோல்கேட்டில் பயன்படுத்துவாங்க. அப்போ இது மாதிரியான ஒரு நிலை ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், பண்டிகை காலங்களுக்கு முன்னால் ஒரு 2-3 நாட்கள், பண்டிகை காலம் முடிந்து ஊரிலிருந்து திரும்ப வரக்கூடிய மக்கள் அது ஒரு 2-3 நாட்கள் பார்த்தோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு வார காலம் அல்லது ஒரு 10 நாட்களுக்கு வந்து இந்த தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தாலும் சரி, அந்த toll gate பயன்பாடாக இருந்தாலும் சரி, அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெருக்கடி வந்து இந்த காலகட்டங்களில் ஏற்படுது. போக்குவரத்து துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், நாங்கள் மக்கள் வந்து இன்னல்களுக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்றதை உணர்ந்து நாங்கள் போக்குவரத்து மாற்றங்கள் எல்லாம் நாங்கள் ஏற்படுத்துகிறோம். கனரக வாகனங்கள் வந்து அந்த நாட்கள் அந்த நேரங்களில் உள்ள வராத அளவுக்கு ஏராளமான ஏற்பாடுகள் நாங்கள் செய்கிறோம் என்று நிறைய விஷயங்களை கொண்டு வராங்க. என்ன விஷயத்தை கொண்டு வந்தாலும் இந்த போக்குவரத்து நெரிசலில் இருந்து மக்கள் பாதுகாக்கப்படுறாங்களான்னு பார்த்தோன்னு சொன்னால், அந்த காலகட்டங்களில் எல்லா மக்களுமே இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு உள்ளாகி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து ஊருக்கு போகலாம் என்ற ஒரு நிலை வந்து இருக்கும். ஆனால் ஒவ்வொரு டோல்கேட்டிலையுமே போகக்கூடிய வாகனங்கள் 1 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேர அளவுக்கு காத்திருந்து தான் போகணும். ஒரு டோல்கேட்டுக்கே 3 மணி நேரம் காத்திருக்கணும், ஒரு டோல்கேட்டில் 2 மணி நேரம் காத்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் 10 டோல்கேட்டை தாண்டி போகணும் அப்படின்னு சொன்னால் எத்தனை மணி நேரங்கள் வீணாகுது, எவ்வளவு மக்கள் அதனால பாதிக்கப்படுறாங்க. அந்த ஒரு உள்கட்டமைப்பாவது சரியாக இருக்குதா, அந்த ஃபாஸ்டாக வச்சிருக்கிறோம், வேகமாக வந்து வாகனங்கள் அனுப்புகிறோம் என்று இவர் சொல்கின்றார்கள். அதையாவது இவங்க உருப்படியாக பண்ணுறாங்களான்னு பார்த்தோன்னு சொன்னால் அதுலேயும் ஏராளமான குளறுபடிகள். ஃபாஸ்டாக் வந்து ஸ்கேன் பண்ணுறதுல வந்து அந்த ஸ்கேனர் சரியில்லாமல் போகக்கூடிய நிலைக்கு ஆளாகுது. அது மாதிரி நெட்வொர்க் ப்ராப்ளம் ஏற்படுதுன்னு சொன்னால் அதனால் அந்த ஸ்கேன் பண்ணுறதுல ப்ராப்ளம் ஏற்படுது. இதனால் அந்த டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்து எல்லா டோல்கேட்லேயும் வரத்தான் செய்யுது. வராமல் எங்கேயுமே வந்து மக்கள் அந்த டெக்னிக்கல் ப்ராப்ளத்திலிருந்து மீண்டு வந்து யாரும் வேகமாக போகிறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு டோல்கேட்லேயும் இது மாதிரி வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் இந்த 2 மணி நேரம்ன்றது அதையும் தாண்டி நேரங்கள் வீணாகும். ஒவ்வொரு டோல்கேட்லேயும் இத்தனை மணி நேரம் வீணாச்சுன்னு சொன்னால் 10 டோல்கேட்டை தாண்டி போவதற்கு மக்கள் எவ்வளவு பாடுபட வேண்டியிருக்குது, எவ்வளவு சிக்கல்கள் அனுபவிக்க வேண்டியிருக்குது. அப்போ அது மாதிரி காத்திருக்கக்கூடிய நேரங்களில் இந்த டோல்கேட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அந்த டோல்கேட்டில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இந்த மாதிரியான மக்களுக்கு ஏதாவது ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்குறாங்களா? அதிகமான நேரம் வந்து காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை, அதுலேயே மழைக்காலமாக இருந்துச்சுன்னு சொன்னால் வாகனங்களில் பயணிக்கக்கூடிய சூழ்நிலையில் பெண்கள் அந்த வாகனங்கள்ல இருப்பாங்க, எத்தனை குழந்தைகள் அந்த வாகனங்கள்ல இருப்பாங்க, வயது முதிர்ந்தவர்கள் இருப்பாங்க. இப்போ அவர்கள் அந்த நேரத்தில் வந்து ஒரு டாய்லெட்டை பயன்படுத்தணும், ஒரு ரெஸ்ட் ரூமுக்கு போகணும்னா கூட அந்த நேரத்தில் வந்து அந்த ரெஸ்ட் ரூம் போன்ற அந்த ஏற்பாடுகள் எல்லா டோல்கேட்லேயும் சரியாக இருக்குதான்னு பார்த்தோன்னு சொன்னால் பெரும்பாலான டோல்கேட்டில் இது மாதிரியான அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலை தான் இருக்குது.
இது மாதிரியான அடிப்படை வசதிகள் இல்லாமல் உள்கட்டமைப்புகள் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஏராளமான மக்கள் பண்டிகை காலங்களில் இந்த toll gate மூலமாக ஏராளமான பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாங்க. அதிகமான நேரங்கள் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை தள்ளப்படுறாங்க. உறவினர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியான தருணத்தை கொண்டாட வேண்டும் என்பதற்காக செல்லக்கூடிய மக்கள் போற வழியிலேயே இது மாதிரி அந்த toll gate மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டாங்கன்னு சொன்னா எந்த அளவிற்கு அவர் பிரச்சனைகள் ஏற்படுது, உடல் உபாதைகள் எந்த அளவுக்கு ஏற்படுது, மன ரீதியான அழுத்தங்கள் எந்த அளவுக்கு ஏற்படுது. இந்த அளவிற்கு ஒரு மக்களை வாட்டி வதைத்து தான் இந்த ஊருக்கு போகக்கூடிய ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ மக்கள் புலம்பக்கூடிய விஷயங்கள் எடுத்து பார்த்தோன்னு சொன்னால், ஏன் இது மாதிரி மக்களை போட்டு ஒரு பாடாப்படுத்துறாங்களே, ஏன் இது மாதிரியான ஒரு நிலையில வந்து அந்த toll gate டை வந்து ஃப்ரீயாக விட்டா என்ன? நிறைய மக்களுடைய புலம்பல் இன்றைக்கு அப்படிதான் இருக்குது. எத்தனையோ செய்தி சேனல்களை பார்க்குறோம். சாதாரணமாக பண்டிகை காலம் வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த ஆம்னி பேருந்துகள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஏராளமான பொருளாதாரத்தை மக்களிடத்திலிருந்து சுரண்டுகின்றார்கள். அதிலேயே ஏராளமான மக்கள் அந்த பொருளாதாரத்தை கொடுத்து தான் ஊருக்கு போக வேண்டிய ஒரு நிலை வருகின்றது. அதை அரசாங்கம் கவனம் எடுத்து அதிகப்படியான பொருளாதாரம்லாம் வாங்கக்கூடாது என்று சில சட்டங்களை திட்டங்களை போட்டாலும் கூட ஏராளமான தனியார் பேருந்துகள் மக்களிடத்திலே அந்த பொருளாதாரத்தை சுரண்டக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்க. அதிலேயே மக்களுக்கு அதிகமான பாதிப்பு ஏற்படுத்துது. அதையும் தாண்டி சரி பரவாயில்ல பொருளாதாரத்தை கொடுத்து நாம் போயிடுவோம் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாலும் கூட அந்த நிலையை தாண்டி ஊருக்கு போகக்கூடியவர்கள் விரைவாக போக முடியுதா என்று பார்த்தோன்னு சொன்னால் இது மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு பல மணி நேரங்கள் டோல்கேட்டுகளில் மக்கள் வீணாக்கி ஒரு அலைக்கழிக்கப்பட்டு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு ஊர்களுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. இப்போ மக்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னன்னு சொன்னா, மற்ற நேரங்களில் நீங்கள் மக்களை அடித்து பிழைக்கின்றீர்கள், மக்கள்கிட்ட நீங்கள் பொருளாதாரத்தை சுரண்டுறீங்க, ஏற்கனவே சாலை வரிகள் மக்கள் கட்டுறாங்க, வாகனம் வாங்கும் போது வாகனத்துக்கென்று வரி கட்டுறாங்க, ஏராளமான டாக்ஸு மக்கள் கட்டினாலும் கூட இந்த சாலையை பயன்படுத்துவதற்கு ஒவ்வொரு முறை பயன்படுத்தும் போதும் நீங்கள் இந்த சுங்க வரியை நீங்கள் கட்டித்தான் ஆகணும், toll gate டில் நீங்கள் காசு நீங்கள் கட்டித்தான் ஆகணும் என்று மக்களை சுரண்டி பிழைக்கக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு இருக்குது. மற்ற நேரங்களில் அது மாதிரி இருந்தாலும் கூட மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னு சொன்னால், இது மாதிரியான பண்டிகை காலங்களில் மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த நேரங்கள்லையாவது அந்த toll gate டை நீங்கள் வந்து ஃப்ரீ பண்ணி விடலாமே, இந்த சுங்க கட்டணங்கள் இல்லாமல் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு மக்கள் வேகமாக வந்து போகிறதுக்குள் நிலை ஏற்படும். வாகன நெரிசல், வாகன போக்குவரத்தில் ஏற்படக்கூடிய அந்த இன்னல்கள் எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு 90% இந்த சுங்கச்சாவடிகளால் தான் ஏற்படுகின்றது என்று மக்கள் இன்றைக்கு புலம்பக்கூடிய நிலைமை இன்றைக்கு பார்க்குறோம். அதன் மூலமாக மக்கள் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னு சொன்னால், இது மாதிரியான பண்டிகை காலங்களில் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடுங்க, அது மாதிரியான காலங்களில் மக்களை அலைக்கழிக்காமல் ஃப்ரீ பண்ணி விட்டாச்சுன்னு சொன்னா ஊருக்கு செல்லக்கூடிய மக்கள், சந்தோஷமாக செல்லக்கூடிய அந்த மக்கள் எந்த விதமான ஒரு அலைக்கழிப்பும் இல்லாமல் இது மாதிரியான இன்னல்களிலிருந்து விடுபட்டு நிம்மதியாக செல்வார்கள் என்பதை அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கின்றார்கள். மக்களை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் மக்களினுடைய இந்த நிலையை, இந்த கோரிக்கையை அவர்கள் ஏற்று செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. இனி வரக்கூடிய காலங்களில் இது மாதிரியான ஒரு நிலைகளில் அரசாங்கங்கள் என்ன முடிவெடுக்கின்றார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.